வணக்கம். நேற்றுக்கு வந்து தேசிய தலைவர் அப்படின்ற படத்தினுடைய ட்ரெய்லரும் பாடல் வெளியீட்டில் வந்து அண்ணன் நவமணி வந்து அவருடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருப்பார். இது என்ன, இது புனையப்பட்ட கதை அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக தேவரை பற்றிய வரலாறு. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொன்னால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரனுடைய வரலாற்றை கதையாக எடுத்திருக்காங்க. அதில் அன்னை மூர்த்தி அன்னையெல்லாம் பேச போகும்போது ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த படம் எடுக்கலைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக அண்ணன் எதை வச்சு பேசுனாங்கன்றது தெரியல. ஆக்சுவலாக இந்த படத்தை உருவாக்குனவரே சௌத்ரி தேவர்ன்றவர் தான். அவர் மதுரையில் இருக்கார். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சந்திக்க போகும்போது எப்போ பார்த்தாலும் இந்த படத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பார். அவர் தேவர் பெருமானாராக நடிச்சிருக்கார் பஷீர் அகமது, அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதே சௌத்ரி தேவர் தான். இதில் வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்கம், திரைக்கதை, கதை, கள ஆய்வு, களத்துலேருந்து தகவல் திரட்டி தர்றது. இதை ஆக்சுவலாக இந்த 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 படத்துக்குண்டான கதையும் திரைக்கதையும் அவர் யார்கிட்ட வாங்குறாருன்னா ஏஆர் பெருமாள் தேவர் ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கை எடுத்து கொண்டு வந்து அண்ணன் நவமணியிட்ட கொடுத்துட்டு சில கரெக்ஷன்ஸ் கேட்டுட்டு அதன் பிரகாரமாக அதை ஆவணப்படுத்தி அந்த ஆவணத்தின் மூலமாக படமாக எடுத்திருக்காங்க. அது நல்ல முயற்சி. இதில் வந்து ஆக்சுவலாக இன்வெஸ்டர்ஸாக வர்ற அந்த எஸ்எஸ்ஆர் சத்யான்றவர், பாலா, அப்புறம் இன்னொருத்தர் கோவிந்தராஜ், இவங்க யாருமே வந்து தேவர் சமூகம் அல்லாட்டினா கூட அவர்களுக்கு இது மிகப்பெரிய கிரெடிட். அவங்களுக்கு வந்து சமூகம் நன்றி கடன்படும். இவங்க மூணு பேரோட பெரிய கிரெடிட்ன்றது யாருக்கு வரணும்னு கேட்டிங்கன்னா அவர் சௌத்ரி தேவருக்கு வரணும். சமூகத்திலேருந்து ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்றதுக்காக இதை சொல்கிறேன். சமூகத்தினுடைய பங்களிப்புன்றது சௌத்ரி தேவர் அளித்த பங்களிப்பும் நவமணி அன்னை அளித்த பங்களிப்பும் தான் சமூகத்தினுடைய பங்களிப்பு. மற்ற எல்லாருமே வந்து விசிட்டர்ஸ் தானே, அது வந்து பார்க்க வந்ததுனால. அதில் அது மாதிரி அதில் ஆக்சுவலாக படம் வரும்போது அவர் பேர் போடுவாங்களான்னு தெரில. எந்த இடத்துலையுமே மேடையில் கூட அவர் சௌத்ரி தேவர் இல்லை. ஏன்னா சௌத்ரி தேவர் அங்கே இருந்திருந்தாருன்னு சொன்னால் அது இதில் வந்து அவருடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு. இப்போ ஒருத்தர்கிட்ட அறிவு இருக்கும், ஒருத்தர்கிட்ட திறமை இருக்கும், ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கும். பணமே எல்லாத்தையும் செஞ்சிடாதுல்ல. அப்படின்னு போது அதுக்குண்டான எல்லா விதமான தகவல்கள் திரட்டி தரணும். அந்த திரட்டி தந்த தகவல் உண்மையான்னு சொல்கிறதுக்கு அன்னை நவமணிமான ஆட்கள் அவங்க வந்து ஆக்சுவலாக வரலாறு கரெக்டானது. அவர் சாதாரணமாக இதுக்கு முன்னாடி அவரை கண்டித்து ஒரு கண்டன பதிவு போட்டிருந்தோம். எப்போன்னா அவர் அண்ணே அவர் சூரிய நாராயணன் எஸ்எஸ்ஆரோட அவரோட பையன் வந்து சொல்ல போகும்போது அதாவது தேவர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எதிர்மறையான கருத்துக்களை நேர்மறை கருத்துக்கே அவர் கோவப்படுவார். அப்படிப்பட்டவர்கிட்ட இவங்க வந்து அவர்கிட்ட தான் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணியிருக்காங்க தகவல்களை. சௌத்ரி தேவர் வந்து ஏஆர் பெருமாள் தேவரோட புக்கை வாங்கி கொடுத்த தகவல்களை நவமணி அண்ணன் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி தான் படமாக்கியிருக்காங்க. அந்த அதில் ஆனால் இதில் வந்து புனையப்பட்ட கதைன்ற இது வந்து வரலாற்று நிகழ்வு. அவருடைய வாழ்க்கை வரலாறை எந்த இடத்துலையும் புனையவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். உள்ளதை உள்ள பிரகாரம் எடுத்தாவே அது ஒரு வரலாற்று நிகழ்வு. அப்படின்னும் போது ஒரு காலம் இனிமேல் வருமானம் தெரியல. அதில் கண்டிப்பாக அவர் அண்ணன் ஆத்திரி தேவரை வந்து எந்த இடத்துலையுமே தவிர்த்திடக்கூடாது. தவிர்த்திட இல்லாமல் பண்ணினீங்கன்னா தான் இந்த சமூகத்திலேருந்து ஒருத்தரோட பங்களிப்பு அதில் இருந்திருக்குன்றது தெரியும். நன்றி.